அப்பா வளர்த்த பொண்ணு, அப்பா வளர்த்த பொண்ணுன்னு சொல்லிதான் திட்டுவாங்க. ஆனா என்னை என் அப்பா மட்டும் வளர்க்கல. தினம் தினம் ஒவ்வொரு விஷயத்துலயும் என் அப்பாக்குள்ள என் அம்மாவை நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். என் அப்பா என் அம்மாவை மனசுலயும் என்னை தோல்லையும் சுமந்துட்டு வாழ்ந்துட்டு இருக்காரு. என் வீடு முழுக்க இருக்கிற என் அப்பாவோட வேத வாச சொல்லும் அவர் எனக்காக படுற கஷ்டத்தையும் உழைப்பையும். என்னால இந்த ஸ்கூலுக்கும் ஊருக்கும் பெருமைன்னு சொன்னாங்க. ஆனா நீங்க எல்லாரும் என் அப்பா பொண்ணுன்னு சொல்றதுதான் எனக்கு பெருமை. நான் ஒரு வயசா இருக்கும்போது என் அப்பாவோட கைவிரல் பிடிச்சு நடக்க ஆரம்பிச்சேன். எனக்கு அந்த ஒரு விரல் கொடுக்குற தைரியம் போதும் இந்த உலகத்தை ஜெயிக்க. அப்பா, ஒரு வயசு இல்லப்பா, 100 வயசானாலும் எனக்கு உன் விரல் வேணும்பா. அப்பா வளர்த்த பொண்ணு, அப்பா வளர்த்த பொண்ணுன்னு சொல்லிதான் திட்டுவாங்க.